Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு அருமையான healthy drink தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். குறிப்பாக சொல்லணுன்னா இது ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் மட்டும் கிடையாதுங்க, லேடிஸோட ஸ்பெஷல் ஹெல்த்தி ட்ரிங்க்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு லேடிஸ்க்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடியது. டெய்லி இதில் ஒரு ஒரு டம்ளர் குடிச்சிங்கனாலே போதும், நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிற கால்சியம் சென்சிட்டிவ்க்கெலாம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். புதுசாக ஏஜ் அட்டன் பண்ணுற குழந்தைகளுக்குமே இதை அடிக்கடி செய்து கொடுக்கலாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இது செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி வெள்ளை உளுந்து எடுத்துருக்கிறேன். ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் அளவு உளுந்து எடுத்துகிட்டு தண்ணியில் ரெண்டு முறை நல்லா கழுவிட்டு ஒரு மூணு மணி நேரம் கிட்ட ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். உளுந்து வந்து நல்லா ஊறி வந்தால் தான் இந்த கஞ்சிக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஊற வச்ச தண்ணியோடையே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா இந்த அளவு தான் இருக்குது. இது கூட எக்ஸ்ட்ராவாக ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உளுந்து வந்து நல்லா குக்காகி வரும், டைஜஷன் ப்ராப்ளம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். அதனால் நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட வாசனைக்காக ரெண்டுலேருந்து மூணு ஏலக்காய் வரைக்கும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். கரண்டியில் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக வரணும். நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துருங்க. நீங்கள் அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா நுரைச்சி வந்திருக்கு, உளுந்து நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. கரண்டியில் எடுக்கும்போது இந்த அளவுக்கு நல்ல லிக்விடு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இதை ஒரு சைடு எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து கருப்பட்டி எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம வெல்லம் சேர்க்க வேண்டாம், கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. கருப்பட்டியில் வந்து இரும்பு சத்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக கருப்பட்டி சேர்த்து செய்யுங்க. கருப்பட்டி ஒரு கால் கிலோ கருப்பட்டி எடுத்துகிட்டு நல்லா உணுக்கிக்கோங்க. உணுக்கிட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம பாகெல்லாம் காய்ச்ச போகிறதில்ல, ஜஸ்ட்டு கருப்பட்டியை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வெல்லத்தெல்லாம் எப்படி கரைச்சி தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுப்போமோ அது மாதிரி தான் இதையும் கரைச்சி எடுத்துக்கணும். இதை வந்து ரொம்ப நேரம் ஹீட் பண்ணிடாதீங்க, அதே மாதிரி கொதிக்கவும் விட்டுறக்கூடாது. கருப்பட்டி ஜஸ்ட்டு கரைஞ்சி வந்தாலே போதும். வீட்டில் வந்து களிலாம் செய்து சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி கஞ்சி மாதிரி செய்து கொடுங்க, டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பருத்தி பால் டேஸ்ட்டில் இருக்குங்க. நல்லா தித்திப்பாகவும் இருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தியானதும் கூட. இப்போ களிலாம் செய்து கொடுத்தோன்னா குழந்தைங்களும் சரி பெரியவங்களுமே சரி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செய்து கொடுக்கும்பொழுது ரொம்பவே நல்லது. உளுந்தில் பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து ஜாஸ்தியாக இருக்குது. அது கூட சேர்க்குற இந்த கருப்பட்டியில் இரும்பு சத்து ஜாஸ்தியாக இருக்குது. இரும்பும் கால்சியமும் சேர்ந்த ஒரு ஹெல்த்தியான ரெசிபின்னு கூட சொல்லலாம். வாரத்துக்கு ரெண்டு முறை செய்து கொடுக்கலாம். இப்போ கருப்பட்டியை கரைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சூடாகிறதுக்குள்ளேயே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற உளுந்து மாவை சேர்த்துக்கலாம். உளுந்தை வந்து நீங்கள் டைரெக்டாக பாத்திரத்தில் சேர்த்திங்கன்னா அது வந்து சட்டுன்னு அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஒரு மாதிரி கெட்டி கெட்டியாக திப்பி திப்பியாக நிற்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி தண்ணியோட கலந்துட்டு சேர்க்கும்போது உளுந்து வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், டைஜஷன் ப்ராப்ளமும் வராது. அதனால் இந்த மெத்தடில் உளுந்து சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உளுந்து தண்ணியை வந்து கைவிடாமல் கலரிக்கிட்டே இருங்க. இது வந்து நல்லா வெந்து வந்தால் தான் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது செரிமான பிரச்சனை எதுவுமே இல்லாமல் இருக்கும். இது சட்டுன்னு அடி பிடிக்கக்கூடியது, அதனால் கைவிடாமல் கலரிக்கிட்டே இருங்க. அடியிலேருந்து எடுத்து எடுத்து கலருங்க. இது நல்லா நுரைச்சிருக்கு. இந்த மாதிரி நுரைச்சிட்டு இன்னுமே நல்லா திக்காகி வரணும். நம்ம தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றணுன்னா ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி அளவுக்கு நல்லா வற்றிட்டு நல்லா கெட்டியாகி வரணும். அதுக்கப்புறமா தான் நம்ம கருப்பட்டி பாகு சேர்க்க ஆரம்பிக்கணும். இப்போ பார்த்திங்கனாலே தெரியும், இது வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சுங்க. மேலே பாருங்கள் எவ்வளவு நல்லா நுரைச்சி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நுரைச்சி வந்ததெல்லாம் உள்ளே எடுத்து விட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கிளறணுன்னா இன்னுமே நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். இதை கிளறும் போது லோ ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு கிளறுங்க. அப்போ தான் சட்டுன்னு குக் ஆகாமல் நல்லா நின்று வெந்து வரும். இது எந்த அளவுக்கு நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. உளுந்தோட பச்சை வாசனைலாம் போயிட்டு வந்தால் தான் குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லாவே கெட்டியாயிருச்சு. கரண்டியில் எடுத்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீம் மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி பதம் வர்ற வரைக்கும் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. நீங்கள் தண்ணியோட அளவு ஜாஸ்தியாக வச்சிங்கன்னா தான் உளுந்து வந்து நல்லா நின்று வேகும். கருப்பட்டி தண்ணி சேர்த்தோன்னே கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அது பார்த்திங்கன்னா சட்டுன்னு ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே கிளறாமல் விட்டிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எலும்பு தேய்மான பிரச்சனைக்கு நல்ல ஒரு ரெசிபி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை செய்து சாப்பிட்லாங்க. இதை வந்து நீங்கள் ஒரு முறை செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். நான் சேர்த்துருக்கிற நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் உளுந்து அளவு தான் எடுத்தேன். இதுக்கு வந்து எட்டு டம்ளர் அளவு வரைக்குமே இந்த healthy drink கிடச்சிது.
இன்றைக்கி செய்து வச்சுட்டு நாளைக்கு கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். இப்போ கருப்பட்டி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இந்த அளவுக்கு நுரைச்சி வந்திருக்கு பாருங்கள். இதுவுமே நல்லா லிக்விடாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி வரணும். அதனால் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. நீங்கள் இது கொஞ்சம் நேரம் விட்டால் கூட அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தால் தான் நல்லா உளுந்து வெந்து வரும், நல்லா மிக்ஸ் ஆகி வரும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது டைஜஷன் ப்ராப்ளமும் வராமல் இருக்கும். நல்லா கெட்டி ஆகிட்டு பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் ஒரு கால் மூடி அளவு தேங்காய் எடுத்து நல்லா பால் எடுத்து வச்சுருக்கிறேன். திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. அதை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு திரும்ப ஒரு முறை நல்லா கிளறி விட்டுடுங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. தேங்காவும் கருப்பட்டி உளுந்து எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பருத்தி பால் மாதிரியே இருக்குங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு கொதி வந்தோடனேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்டான ஒரு ஹெல்த்தியான உளுந்தங்கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இனிப்பு உளுந்தங்கஞ்சின்னே சொல்லலாம். இதை வந்து பாரம்பரிய முறைப்படி அடிக்கடி செய்து தருவாங்க. எலும்பு சத்து வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் அடிக்கடி இதை செய்து சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இது செய்கிறதும் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே ரொம்ப ஈஸியாக அண்ட் டேஸ்ட்டாக செய்திடலாங்க. ஒரு முறை செய்து வச்சாலே போதும், ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். முக்கியமாக இது புதுசாக ஏஜ் அட்டன் பண்ணுற குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க. இப்போ இருக்கிற குழந்தைங்கள்லாம் கஞ்சி களின்னு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிப்பியாக செய்து கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே கொஞ்சமாக தேங்காய் துருவின தேங்காய் சேர்த்துட்டு கொடுத்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிட்லாம், இல்லை சூடாக அப்படியேவும் எடுத்து சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்டாலுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை ஒரு முறை செய்து பார்த்திங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இந்த டேஸ்ட்டான ஹெல்த்தியான ரெசிப்பியை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friend.